Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய சேனலை தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை உங்களுக்கு என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்து நம்ம ப்ளே ஸ்டோர் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது நாட் ஸ்பேஸ்ன்னு சொல்லி வரும். அது வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த பிரச்சனையும் ப்ளஸ் அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ரன்னிங் அவுட்னு சொல்லி இந்த இது வந்து ஆப்ஷன் வந்து இன்றைக்கி ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிற எல்லாத்துக்குமே அந்த நான் முதல்ல சொன்ன அந்த பிரச்சனையும், பட் அதுக்கு அடுத்ததாக இந்த பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையுமே முழுக்க முழுக்க இருக்கும். ஸோ இந்த இரண்டுக்குமே ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது. அது என்ன தீர்வு அப்படின்னு கொடுத்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய வளர்ந்து வரக்கூடிய Tamil Abbasi யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு தான் நம்மளையும் நம்முடைய சேனலையும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும். ஓகே, வாங்க இந்த வார வழியக்குள் போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் Tamil Abbasi YouTube channel subscribe பண்ணலாம், மறக்காமல் இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஃபோனில் இருக்கிற மை ஃபைல்ஸை கிளிக் பண்ணுங்கள். My ஃபைல்ஸை கிளிக் பண்ணால் அதில் வந்து டிவைஸ் ஸ்டோரேஜ் SD கார்டுன்னு இருக்கும். நீங்கள் டிவைஸ் ஸ்டோரேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ஆப்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த ஆப்ஸ் ஃபுல்லாமே இது வந்து ஃபோல்டராக வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அதில் நீங்கள் க்ரியேட் பண்ணுற நீங்கள் வச்சுருக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த இன்டர்னல் மெமரி தான் ஸ்டோர் ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ, வீடியோ, ஆடியோ இந்த மூணையுமே வந்து உங்களுடைய SD கார்டுக்கு வந்து நீங்கள் மூவ் பண்ணிடுங்க. அதுலேயும் மிக முக்கியமாக வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் மிக முக்கியமாக இதை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும்போது அவங்க அனுப்பக்கூடிய ஃபோட்டோ, வாய்ஸ் நோட்ஸு இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ஸ்பேஸ் வந்து அடைச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் மீடியாவை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மீடியாவில் வந்து உங்களுக்கு வந்து வரிசையாக காட்டும் உங்களுக்கு WhatsApp image, voice note, video, animation, document, audio, profile photo, வால்பேப்பர்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்கும். எது உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் SD கார்டுக்கு மூவ் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையுமே நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க. இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ப்ளே ஸ்டோரில் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண போனால் ஸ்பேஸ் இல்லைன்னு வரக்கூடிய அந்த பிரச்சனையும், ஏதாவது வீடியோஸோ அல்லது ஆடியோவோ நம்ம டவுன்லோட் பண்ணும்போது உங்களுடைய இன்டர்னல் மெமரி வந்து ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய இந்த இரண்டு பிரச்சனைக்கும் ஒரே நிரந்தரமான தீர்வு வந்து இந்த ஒரே வழிமுறை தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை பற்றி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்து சொல்லுங்கள். இதுபோல் பயன் தரக்கூடிய இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.